அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டாங்க இல்லையா, அந்த செய்தி தான் பத்திரிகையில் வந்திருக்கு. அவர்களுடைய கோரிக்கை, நம்மளுடைய நண்பர்கள் அவர்கள் வைத்த கோரிக்கை கிட்டத்தட்ட இதில் பார்த்திங்கன்னா தொலைக்காட்சியிலையும் சரி பத்திரிகையிலையும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்துருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது இந்த முறை கொஞ்சம் கூடுதலாக அதிகமாக எப்பவும் இல்லாத அளவுக்கு அதிக பேர் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. சரிங்களா? போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடைய பிரதான கோரிக்கை என்ன அப்படின்னா, அந்த ஒன் ஃபார்ட்டி நைன் ஜிஓ, அதாவது நூற்றி நாற்பத்தொம்பது அந்த அரசாணையை இன்னொரு போட்டித் தேர்வு என்கிற அரசாணையை நீக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு கோரிக்கை, பிரதானமான ஒரு கோரிக்கை. நம்ம அதாவது குறிப்பாக இந்த ஆட்சி ஆரம்பத்திலே நம்ம ஒரு வீடியோ போட்டுட்ருந்தோம். தேர்தல் அறிக்கையில் வந்துருச்சு, எல்லாமே ஓகே, எல்லாம் வாய்மொழியாகவும் சொல்லியிருக்காங்க. நாம் வந்து இந்த ஆட்சி வந்த ஆரம்ப காலகட்டத்திலே ஒன்று சொல்லியிருந்தோம், எது வேணால் இருக்கட்டும், ஆனால் அந்த ஒன் ஃபார்ட்டி நைனை நீக்கிறதுக்கான போராட்டம் தான் மிகப்பெரியதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். வாழ்நாள் சர்டிஃபிகேட் கூட அதை வந்து கொடுத்துருவாங்க, ஆனால் அந்த ஒன் ஃபார்ட்டி நைனை நீக்கிறது ஒரு பெரிய சவாலான விஷயமா இருக்கும், போராட்டமாக இருக்கும் அப்படிங்கிற தகவலை வந்து நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம். அந்த ஒன் ஃபார்ட்டி நைனை நீக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சவால். சரிங்களா? அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ஏஜ் வந்து கடந்துகிட்டே போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து ஐம்பது வயதை வந்து தாண்டிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த நாற்பது நாற்பத்தைந்து இந்த வயது வரம்பை ரொம்ப கடந்து போயிட்டுருக்காங்க. ஆசிரியர் பணிக்கு இவ்வளோ வயது வரம்பு அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் அதை தாண்டி போயிட்டுருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அது ரொம்ப பெரிய ஒரு சிக்கலான பிரச்சனையாக இருக்குது. கொரோனா பீரியடில் எந்த தேர்வும் நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜிஓ போட்டு அது ரெண்டாண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அந்த ரெண்டு ஆண்டும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா முடிகிற ஒரு காலகட்டம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அது ஒரு அச்சம். இப்படியே காலம் கடந்து போய்கிட்டு இருக்கும்போது பாஸ் பண்ணவங்க நிறைய பேர் அந்த வயது வரம்பை கடந்து போயிடுவாங்க. ஆக ஏற்கனவே பத்தாண்டுகளுக்கு மேலாக ஆக போகிற ஒரு நிலையில் இன்னும் வயது வரம்பு கடந்து போகும்போது இது யாருடைய தவறு அப்படிங்கிறது மக்களே வந்து முடிவு பண்ணணும். வேக்கன்சி எவ்வளோ இருக்குங்கிறது மக்களுக்கும் தெரியும். சரிங்களா? எவ்வளோ காலம்தான் பொறுக்கிறது அப்படிங்கிறது தெரியல. நன்றி நண்பர்களே.